Hello guys, welcome back to our channel. Today நம்ம பார்க்க போகிற recipe Milagu முட்டை masala. இது எல்லா வகையான பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் நல்ல ஒரு சைட் டிஷ்ஷாக இருக்கும். idly, idiyappam, dosa, chappathi அப்படின்னு எல்லா வகையான பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் இது நல்ல ஒரு சைட் டிஷ்ஷாக இருக்கும். சரி வாங்க, இந்த ஈஸியான Milagu முட்டை masala எப்படி பண்ணலாம் அப்படின்றத இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மசாலா வரைச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் வேலை தான். ஸோ அதனால் நான் இன்றைக்கி 2 தக்காளி, 2 வெங்காயம், அப்புறமா கொத்தமல்லி, கொஞ்சமாக தேங்காய், அப்புறம் மிளகு, கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இவ்வளோதாங்க. இந்த மசாலா அரைச்சிட்டிங்கனாலே ஒரு 10 நிமிஷம் வேலை தான், ஈஸியாக நம்ம சமைச்சிடலாம். இப்போது நான் கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த மசாலாவை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதை சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சமாக மஞ்சள் தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், அப்புறமா கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா 2 கிளாஸ் அளவுக்கு தண்ணியை சேர்த்துட்டு உப்பு அளவு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நான் இன்றைக்கி 5 முட்டை எடுத்திருக்கேன். எனக்கு 5 முட்டை, அதுக்கப்புறம் மசாலா அதிகமாக தேவை அப்படின்றதுக்காக தான் நான் 2 வெங்காயம், 2 தக்காளி, கொஞ்சம் அதிகமாக கொத்தமல்லிலாம் எடுத்திருக்கேன். உங்களோட மசாலாக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, அப்புறமா கொஞ்சமாக கொத்தமல்லி அப்படின்னு உங்கள் தேவைக்கேற்ற மாதிரி நீங்கள் குறைச்சிக்கலாம். இப்போ நான் 5 முட்டையை சேர்த்துட்டு ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே அதை மூடி போட்டு மூடி வச்சுடுவேன். முட்டையை சேர்த்ததுக்கப்புறமா கரண்டி எடுத்து கிளற வேண்டாம், ஏன்னா அது ஸ்மெல் அடிக்க ஆரம்பிச்சிரும். அப்படியே கொஞ்ச நேரம் வேக விட்டுருங்க. இப்போ 10 நிமிஷம் கழித்து அதை ஓப்பன் பண்ணி பார்த்துக்கிறதுக்கப்புறமா அதை லைட்டாக கிளறி விடுங்க. கிளறும்போது முட்டை முழுசாக இருக்கிற மாதிரி தான் தெரியும். உங்களுக்கு அந்த மாதிரி பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் அப்படியே விட்டுடலாம். இல்லை எல்லோரும் சாப்பிட போகிறோம், ஸோ முட்டையை உடச்சிடலாம் அப்படின்னு நினச்சின்னா கரண்டி எடுத்து அதை லைட்டாக உடச்சி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. உங்களுக்கு மசாலா தண்ணி மாதிரி ஓகே அப்படின்னா நீங்கள் ஸ்டவ்வை இப்போ கூட ஆஃப் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை எனக்கு கிரேவி ஸ்ட்ரக்சரில் வேணும் அப்படின்னா இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, ஈஸியான மிளகு முட்டைக்கறி ரெடி. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்னைக்கு இடியாப்பத்துக்கு சைடிஷாக தான் இதை சமைச்சிருக்கேன். Okay, thank you, bye.